பெட்ஸ் ஏரியால இருந்து கிளம்பி அங்கிருந்து மற்ற கடைகளை பார்க்கலான்னு போகிற வழி நெடுக்க 150 150ன்ற விலைப்பட்டியல்கள் தான் நிறைய கேட்டுட்டு இருந்துச்சு.
கம்பெனி செப்பல் எல்லாம் 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய். விகேசி செப்பல்லாம் 100 ரூபாய். ஆடிட்டி செப்பல்லாம் 100 ரூபாய்.
அட ஸ்லிப்பர் ஹெட்செட் தான் 150 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டேட்டூஸ் கூட இங்கே 50 ரூபாய்க்கெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. பட் நாங்கள் தான் உங்களுக்கு சஜஸ்டும் பண்ண மாட்டோம், ப்ரொமோட்டும் பண்ண மாட்டோம். டூல்ஸ் கிட்டு, சமையல் பாத்திரம், நைஃப்னு இங்கே எல்லாமே அவைலபிளாக இருக்கு. இவ்வளோ ஏங்க அருணா கயிறு முதல் கொண்டு உங்களுக்கு இங்கே கிடைக்கும்னா பார்த்துக்கோங்களேன். இதெல்லாம் மட்டும் இல்லாமல் ஃபிஷிங் பண்ணுறதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்டும் சரி, தூண்டில்களும் சரி இங்கே அவைலபிளாக இருக்கு. வாங்க அது என்னென்ன தூண்டில்கள் என்னென்ன விலைக்கு விற்கிறாங்க அப்படின்றத அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த தூண்டில்லாம் என்னென்ன சைஸ்ல இருக்கு, என்னென்ன பிரைஸ்ல இருக்கு?
8 அடி இருக்குது, 7 அடி, 6 அடி, அப்புறம் 5 அடி இருக்குது. அப்புறம் வந்து அது ஏற்ற மாதிரி ரேட்டு தான் வரும். ராடுலாம் 800 ரூபா
என்ன ரேட் வரும்? பெருசுல இருந்து சின்னது
ஸ்டார்டிங் ரேட்டில் வந்து 600 ரூபா, 700 ரூபா, 800 ரூபா, அப்புறம் வந்து 1000 ரூபா அந்த ரேஞ்சில் ராடு பொறுத்து தான் ரேட்டு.
மேக்ஸிமம் பெரிய சைஸ்னா என்ன சைஸ்?
ராடுனா 2800 ரூபாலாம் இருக்குது. அப்புறம் வந்து 3000 ரூபாய்க்குள்ள இருக்குது.
3000 ரூபாய்க்கு என்ன சைஸ்?
3000 ஒரு 10 கிலோ, ஒரு 8 கிலோ அந்த ரேஞ்சில். பாறை, சீலா அந்த ரேஞ்சில் பிடிக்கும். ஏரி குளத்தில் பிடிக்கிற மாதிரி இருந்தால் நம்ம 30 கிலோ 35 கிலோ கெப்பாசிட்டி அடிக்கும். அது அந்த ராடெல்லாம் இருக்கும் நம்ம கிட்ட. சரிங்களா?
எல்லா வகையா எல்லா டைப்பான தூண்டில்களும் உங்ககிட்ட இருக்கு.
இருக்குது. என்ன மாதிரி இல்லைன்னா ராடெல்லாம் நம்ம சும்மா இது வந்து சும்மா போட்டிருக்கிறோம். நம்ம வீட்டை வந்து கடை வீட்டில் இருக்குது கடை. நீங்கள் வந்து வரும்போது எங்களை கான்டாக்ட் பண்ணி வந்தால் நம்ம அட்ரஸ் கரெக்டாக நம்ம லொக்கேஷன் அனுப்பிச்சி விடுவோம்.
வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை சந்தையில நீங்க இருப்பீங்க.
ஆமாம், வாரம் வாரம் வந்து இங்கே கடை தான் போடுவோம். அவர் எங்கேயும் போக மாட்டோம். வாரம் இங்கே தான் கடை, இல்லைன்னா வீட்டாண்ட கடை, ரெண்டு பக்கம் தான் கடை இருக்கும். சரிங்களா?
பிரைஸ் ஒரே பிரைஸா இல்ல எதனா நெகோஷியேட் பண்ணி கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
பாதி கம்மி பண்ணி கொடுப்போம். ஏற்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பொருள் அதிகம் வாங்கினா நம்ம பாதி கம்மி பண்ணி பட்ஜெட் கம்மி பண்ணி கொடுப்போம்.
இது மட்டும் இல்லாமல் 100 150 ரூபாய்க்கு ஒயர்லெஸ் ஹெட்செட்டு, ஸ்பீக்கரு, வீட்டுக்கு தேவையான டெக்கர் ஐட்டம்ஸ்லாம் கூட இங்கே விற்பனை செய்கிறாங்க. செகண்ட் ஹேண்ட்ல mobile phone, air cooler, fridge, washing மிஷின்லாம் கூட இங்கே கிடைக்குது. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கும்போது தான் இன்னும் சில யூனிக்கான விஷயங்கள் எங்களுடைய கண்களில் தென்பட்டுச்சு. பண்டைய தமிழர்கள் வணங்கி வந்த கடவுள்களின் மாதிரி வடிவங்கள் நிறையவே இருந்துச்சு. இதெல்லாம் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய கடிகாரம், தொலைபேசி, பூட்டு, மெழுகுவர்த்தி ஸ்டாண்டுன்னு இன்னும் நிறைய இருந்துச்சு. இதை விட புராதன கதைகள் சொல்லக்கூடிய இன்னும் நிறைய யூனிக்கான விஷயங்கள் இங்கே கிடைக்குமா. பட் நாங்கள் லேட்டாக போனதுனால அதெல்லாம் விற்பனை ஆனதுனால எங்களால் அதை பார்க்க முடியல. இதெல்லாம் மட்டும் இல்லாமல் மன்னர் காலத்துல இருந்து தற்சமயம் வரைக்கும் இந்தியர்கள் உபயோகிக்கக்கூடிய ரூபாய் நோட்டுகள், நாணயங்கள் மற்றும் தபால் ஸ்டாம்புகள் கலெக்ஷன்களும் இங்கே விற்பனைக்கு அவைலபிளா இருக்கு.
ஸ்பெஷலா இந்த பிளேட்ல இருக்கக்கூடிய காயின்ஸை 90s kids மறந்தே இருக்க மாட்டீங்க. இது 1943ல மேனுஃபேக்சர் செய்யப்பட்ட ஒரு பைசா நாணயம். அதாவது நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே புழக்கத்துல இருந்தது. 90s கிட்ஸோட பேரண்ட்ஸ் எப்போ நாங்களாம் ஓட்டனான்னு ஒரு காயின் யூஸ் பண்ணிருக்கோம்பா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஓட்டனா தான் இது. இதோட மதிப்பு ஒரு பைசா. இது மாதிரி இன்னும் நிறைய காயின்ஸ் இங்க விற்பனைக்கு வச்சிருக்காங்க.
எல்லாம் கம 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 20. 20. எல்லா பப்பிங்களா 20 சார். வாசல் சென்டெல்லாம் 20. எல்லாம் கம்மியில 20. எல்லாம் கம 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 20. 20 ரூபா, 20 ரூபா. மூணு எடுத்து 50 ரூபா. எல்லாம் கம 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 20.
100 ரூபாய்க்கு டாப்ஸு, சாரி, 20 ரூபாய்க்கு பெர்ஃப்யூம்ன்றது மட்டும் இல்லாமல் திருப்பாவை, திருவெம்பாவை, திருக்குறள், பீர்பால் கதைகள், விக்ரமாதித்தன் கதைகள்னு நிறைய புத்தகங்களும் இங்கே அவைலபிளாக இருக்குது. குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஓட்டுற சைக்கிள்ஸ் 1000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. அங்கிருந்து கிளம்பி ரீல்ஸ்லலாம் வர மாதிரியான சோஃபாங்கெல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. ஐயா இந்த சோஃபாங்களெல்லாம் பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க ஐயா அப்படின்னு அந்த செல்லர்கிட்டே கேட்டோம். அதுக்கு அவங்க சொன்ன பதில்களை நீங்களே பாருங்க.
நம்மக்கிட்ட இருக்குது, புதுசு இருக்குது, பழசும் இருக்குது, செகண்ட்ஸும் இருக்குது. நான் எல்லா ரேஞ்சில் வந்து சோஃபா இருக்குது. கஸ்டமர் எந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்களோ அந்த மாதிரி தரோம். இப்போ புதுசுன்னா அதுக்கு ஒரு பட்ஜெட் வரும், ரீஒர்க் பண்ணால் அதுக்கு ஒரு பட்ஜெட் வரும், செகண்ட்ஸ்னால் அது ஒரு ரேட் வரும். செகண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 7,000 ரூபா, 6,000 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். இல்லை எனக்கு கம்ப்ளீட்டாக புதுசுனா 12,000 ரூபா, 15,000 ரூபா எல்லா ரேஞ்சிலுமே இருக்குது. நம்ம ஆஃபீஸ் செட்டப் பண்ணி தரோம், கிளினிக் செட்டப் பண்ணி தரோம். ஒரு ஒரு கஸ்டமைஸ் சோஃபா எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. நீங்கள் எந்த மாதிரி மாடல், எந்த மாதிரி டிசைனில், என்ன கிளாத்தில் கேட்குறீங்களோ டாப் டு பாட்டம் எல்லாமே நீங்கள் கேட்குற ஒரு ஃபோட்டோ அமிச்சிங்கன்னா போதும். கூகுள்லேருந்து எனக்கு இந்த கலரில் ஒரு சோஃபா வேணும், ஒரு மாடலில் எனக்கு ஒரு சோஃபா வேணும், நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து அமிச்சிங்கன்னா போதும், நீங்கள் கேட்குற கலரில் நீங்கள் கேட்குற மாடலில் பண்ணி தரேன். இது மட்டும் இல்லை, நம்ம பையிங்கும் பண்ணுறோம், செல்லிங்கும் பண்ணுறோம், சர்வீஸும் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். உங்களுக்கு அப்படி ஏதாவது வேணும்னா என் நம்பர் எடுத்துக்கோங்க, 8925761841. இந்த நம்பர் எடுத்துக்கோங்க. பையிங்கு, செல்லிங்கு, சர்வீஸ் எல்லாமே பண்ணி தரோம். புதுசு வேணும்னாலும் கால் பண்ணுங்கள், இல்லை எனக்கு பழையசு வேணால் ரிமூவ் பண்ணாலும் கால் பண்ணுங்கள், இல்லை எனக்கு கிளியர் பண்ணாலும் கால் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணி தரோம்.
ப்ரைஸ் எதனா நெகோஷியேட் பண்ணுவீங்களா?
ப்ரைஸு நெகோஷியேட் இல்லைன்னா அது வியாபாரமே இல்லை. நான் கண்டிப்பாக பண்ணி தரலாம். தேடி வாங்க, கடையை தேடி, குடோனை தேடி, சந்தையை தேடி கண்டிப்பாக வாங்க. கடை பேர் திவான் ஃபர்னிச்சர். நீங்கள் தேடி வாங்க, கண்டிப்பாக பண்ணி தரேன். கஸ்டமருக்காக நம்ம எவ்வளோ தூரம் வேணாலும் இறங்கி ஒரு படி பண்ணி தரலாம். நீங்கள் கண்டிப்பாக தேடி வாங்க, பண்ணி தரோம்.
இதெல்லாம் மட்டும் இல்லாமல் dressing table, dining table, computer டேபிள்னு நிறைய ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் விற்கக்கூடிய கடைகள் இங்கே எக்கச்சக்கமாக இருக்குது. அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது தான் இந்த உட்டன் கட்டில் அண்ட் சோஃபா செல் பண்ணுற கடையை பார்த்தோம். வாங்க அந்த செல்லர்கிட்டயே அந்த கட்டிலை பற்றி விசாரிக்கலாம்.
இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 ரூபா வரும்ண்ணா. பூவரச மரம் வரும். கட்டில் மேட்ரஸ்ஸு 13 ரூபா. ஸ்ப்ரிங் மேட்ரஸ் போட்டால் 16 ரூபா வரும். கஸ்டமர் வீட்டுக்கு இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி.
ப்ரைஸ் எதனா நெகோஷியேட் பண்ணி கம்மி பண்ணி சொல்லுவீங்களா?
13 ரூபான்றது உங்களுக்கு 12,500 பண்ணலாம், இல்லை 11,500 பண்ணலாம் ஃபைனல். ஓகேங்களா? சிங்கிள் காட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6,500 வரும். டபுள் காட்டு பார்த்தீங்கன்னா 7,500 வரும். அது 7 ரூபா டபுள் காட்டு பண்ணலாம். ஓகேங்களா? சிங்கிள் காட்டு வந்து 6 ரூபா பண்ணலாம்.
உங்களுக்கு இந்த பல்லாவரம் சந்தையில் செகண்ட் ஹேண்ட் ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸும் கிடைக்குது. வாங்க அதை பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நம்மகிட்ட சோஃபா செட்டு, மர சோஃபா, ரெசின் சோஃபா, கட்லு. இப்போ இந்த மர சோஃபா எல்லாமே விற்றுட்டோம். இப்போ இன்றைக்கி resin sofa, rolling chair, table எல்லாமே இருக்குது. அது மாதிரி நாங்கள் எடுக்கவும் செய்கிறோம். அந்த செகண்ட்ஸில் உள்ள மர சோஃபா, அப்புறம் AC, battery, hotel item, office item எல்லாமே கம்ப்ளீட்டாக எடுக்கிறோம். நான் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணால் நான் என்ன ஃபுல் டீட்டெயில் சொல்லுவேன். 9940540951. நீங்கள் சென்னைக்குள்ளே எங்கே இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கனாலும் நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம். அதேமாதிரி உங்களுக்கு வேணும்னாலும் எங்களுக்கு கால் பண்ணிங்கன்னா நாங்கள் ஃபோட்டோ அனுப்புவோம். ஓகேன்னா நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம்.
உங்ககிட்ட செகண்ட் ஹேண்ட் ஃபர்னிச்சர்ஸும் கிடைக்கும்.
கிடைக்கும். எங்கள் நீங்கள் சந்தைக்கு வந்தால் கூட நீங்கள் பார்த்து வாங்கிட்டு போயிடலாம். நிறையா பொருள் இங்கேயே கிடைக்கும் உங்களுக்கு. 3 சீட்டு சோஃபா இருக்குது, 5000 ரூபா இருக்கும். நீங்கள் அதாவது ஒரு செட்டு எடுக்கிறாங்க அப்படின்னா 6000 ரூபாயிலேருந்து 12,000 ரூபா, 15,000 ரூபா வரைக்கும்.
10 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா விதமான வளர்ப்பு மீன்களும் சரி, மீன்கள் வளர்க்கறதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்டுமே சரி இங்கே விற்பனைக்கு வச்சிருக்காங்க. அட வளர்ப்பு மீன்கள் மட்டும் இல்லைங்க, விதவிதமான கருவாடுகளுமே கூட இங்கே விற்பனைக்கு வச்சிருக்காங்க. ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் விற்பனை கடைகள் இங்கே ஏராளமாக இருக்குது. விலையும் மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே கம்மியாக இருக்குது. நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு முறையாச்சும் இந்த பல்லாவரம் சந்தையை விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.